வணக்கம். நமக்கெல்லாம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் இருக்குன்னு தெரியும். இருபத்தி எட்டாவதாக ஒரு நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. தெரியுமா உங்களுக்கு? அந்த நட்சத்திரத்துக்கு பேர் தான் அபிஜித் நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுப்புற இருக்கிற அந்த நட்சத்திரம் பேர் தான் அபிஜித். நம்ம எல்லாருக்குமே பாண்டவர்களில் சகாதேவன் மிகச்சிறந்த ஜோதிட வல்லுனர் அப்படின்றது தெரியும். குருஷேத்திர போர் தொடங்குறப்ப சகுனி சகாதேவன்ட்ட போய் எந்த நேரத்தில் போரை தொடங்கினா வெற்றி பெற முடியும்னு நேரம் குறிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி துச்சாதனனை அனுப்புகிறார். ஜோதிட கலையில் வல்லுநரான சகாதேவன் எதிரிகள்னாலும் உண்மையை மறைக்காம அவங்க வெற்றி பெற வகையில் அபிஜித் நட்சத்திரத்தில் தோன்ற நேரத்தை குறித்து அனுப்புனார். இதை பார்த்த கிருஷ்ணர் அபிஜித் முகூர்த்தத்தில் எந்த காரியம் தொடங்கினாலும் வெற்றி பெறும். அந்த அபிஜித் நட்சத்திரம் வர நேரத்தில் கௌரவர்கள் போற ஆரம்பித்தா நிச்சயம் வெற்றி பெற்றுருவாங்க. அதனால் வானத்தில் இருந்த நட்சத்திரத்தை எடுத்து தன்னோட மயிலிறகுல மறைச்சி வச்சுக்கிட்டார். மறுநாள் போர் தொடங்குறப்ப இந்த நட்சத்திரத்தோட பலன் இல்லாமல் போகவே கௌரவர்கள் வந்து போரில் தோற்று போயிட்டாங்க அப்படின்றது மகாபாரதம். மகாபாரத போர் முடிஞ்சோடனே தேவர்கள்லாம் கிருஷ்ணர்கிட்ட போயிட்டு மீண்டும் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை வான்மண்டலத்தில் வைக்கிற மாதிரி கேட்குறாங்க. கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு? அபிஜித் நட்சத்திரத்தில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதோட பலன் ரொம்ப அலாதியாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் பெரிய தீங்குகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நட்சத்திரத்தை தன்னோட மயிலிறகுலே அவர் மறைச்சி வச்சிட்டார். தேவர்கள்லாம் திரும்பி ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கவும் தினமும் பகல் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் மட்டும் அபிஜித் நட்சத்திரம் வானத்தில் தோன்றும்னு சொல்கிறார். அதனால தான் ஜோதிடத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டும் இருக்குது. இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அதுங்க கூட சேராமலே இருக்குது. உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கும் திருவோணம் ஒன்றாவது பாதத்துக்கும் இடையில இருக்குது அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. அபிஜித் நட்சத்திரத்தில் தொடங்குற காரியங்கள் நிச்சயமாக நன்மையில் தான் முடியும். இந்த நேரத்துக்கு எந்த தோஷமும் கிடையாது. நம்ம பார்க்குறோம் இல்லையா, ராகுகாலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், எந்த தடங்களுமே அதுக்கு கிடையாது. ஜித்துனா வெற்றி, அபிஜித்னா சிறப்பான வெற்றி அப்படின்றது பொருள். இந்த அபிஜித் நட்சத்திரம் வர ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கக்கிழமை காலையில் ஆறு இருபத்தி ஒம்போதுக்கு தொடங்கி மத்தியானம் ரெண்டே ஹாலுக்கு முடியுது. இதில் மிக முக்கியமான தருணம் என்ன அப்படின்னாக்கா மத்தியானம் பன்னெண்டு இருபத்தி அஞ்சுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தி ஒம்பது மணி வரைக்கும். அப்போது நீங்கள் ரெண்டு அகல் விளக்கேற்றி உங்களுடைய வேண்டுதல்களை கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம்.
எந்த காரியம்னாலுமே நம்ம முதல்ல விநாயகரை வணங்கிட்டு இங்கே கொடுத்துருக்கிற அபிஜித் நட்சத்திர வழிபாட்டு மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இதில் எல்லாருக்கும் ஒரு சிறிய குழப்பம் இருக்கும். அபிஜித் நட்சத்திரத்துக்கும் அபிஜித் முகூர்த்தத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியலை. தினமுமே பகல் பதினொன்று நாற்பத்தி அஞ்சுலேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் இருக்கிறது அபிஜித் முகூர்த்தம். இந்த அபிஜித் நட்சத்திரம் உத்ராடம் நாலாம் பாதத்துக்கும் திருவோணம் ஒன்றாம் பாதத்துக்கும் இடையில இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை கிருஷ்ணர் முதன் முதலாக தலையில் சூடிக்கொண்டு காட்சி கொடுத்த தலம் வந்து திருக்கண்ணபுரம். அங்கே போயிட்டு வழிபடுறது ரொம்பவே விசேஷம். நாமும் நம்மளுடைய வேண்டுதல்கள், வீடு வாங்குறது, பசங்க படிப்பு, புதிய முயற்சிகள் எல்லாவற்றையும் வேண்டி இறைவனோட அருள் பெறுவோம். வாழ்த்துக்கள்.